வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாரத போக்குவரத்து கண்காட்சியை தில்லியில் தொடங்கி வைத்தார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்றது. மேலும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட ஐம்பத்தி ஒன்பது பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் சிவகங்கை மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் விடுமுறை முடிந்து சென்னை திரும்புவோரின் வசதிக்காக தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை திரும்புவோருக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் இரண்டு நாள் சர்வதேச பலூன் திருவிழா இன்றும் நாளையும் நடைபெற உள்ளது. போகி பண்டிகையை முன்னிட்டு பயன்பாட்டில் இல்லாத எண்பத்தி ஏழு மெட்ரிக் டன் கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தகவல் தெரிவித்துள்ளது. திருச்சி மதுரை இடையிலான நூற்றி இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூர நான்கு வழிச்சாலையை பராமரித்து சுங்கம் வசூலிக்கும் உரிமத்தை பெற ஒன்றிய அரசிற்கு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் செலுத்த அதானி நிறுவனம் முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜூனியர் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் மலேசியாவில் இன்று தொடங்குகிறது. தமிழகத்தில் இன்று தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்த சென்னை சங்கமம் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. கரூரில் நடைபெற்ற அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடங்கி வைத்தார். மேலும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார். நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் மூன்றாவது சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார். கோயம்பேடு மார்க்கெட்டில் பொங்கல் சிறப்பு சந்தை நிறைவு பெற்றது. ஓசூர் விமான நிலைய திட்டத்திற்கு இரு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசுத் தலைவரிடமிருந்து குகேஷ் அவர்கள் விருது பெற்றார். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணியின் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கூலமேட்டில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவு பெற்றது. முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர்கள் மரியாதை செலுத்தினர். வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மெரினா கடற்கரை சாலையில் மாலை ஐந்து மணிக்கு சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மதுரை ரயில் நிலையத்துடன் மெட்ரோ ரயில் நிலையத்தை இணைப்பதற்கான சாத்தியக்கூறு ஆய்வு செய்யப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு எம்ஜிஆர் அவர்களின் சிலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தார். முட்டுக்காட்டில் அமையவுள்ள கலைஞர் பன்னாட்டு அரங்கத்திற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு நூற்றி ஐம்பத்தி ஒரு கனஅடியாக சரிந்துள்ளது. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் இருபது காளைகளை அடக்கி அபிசித்தர் என்பவர் முதலிடம் பிடித்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வரவிருக்கும் சட்டப்பேரவைத் தேர்தலுக்காக புதுதில்லியில் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்திய உள்நாட்டு தயாரிப்பில் தயார் செய்யப்பட்ட மூன்று கடற்படை கப்பல்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்திய ஸ்டார்ட் அப்கள் சர்வதேச அளவில் முத்திரை பதித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் இவிஎம்களை வைக்க எட்நூறு கிடங்குகள் தேவை என்று தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகை விடுமுறைக்கு சொந்த ஊர்களுக்கு சென்றவர்களுக்கு சிறப்பு ரயில் சேவையை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை விமான நிலையத்தில் வெளிநாடுகளிலிருந்து வரும் இந்திய பயணிகளின் வசதிக்காக இன்று முதல் ஃபாஸ்டாக் இமிகிரேஷன் ட்ரஸ்டட் டிராவலர் திட்டம் அமலுக்கு வந்துள்ளது. வண்டலூர் அறிவியல் அண்ணா உயிரியல் பூங்காவிற்கு இந்த பொங்கல் வாரத்தில் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வருகை புரிந்துள்ளதாக பூங்கா நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. கலைஞர் அறக்கட்டளை சார்பில் நலிந்தோர் மற்றும் மருத்துவ உதவி நிதியாக மொத்தம் எட்டு பேருக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீதம் இரண்டு லட்சம் ரூபாயை திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். நாட்டின் முதல் விண்வெளி இணைப்பு பரிசோதனைக்கான ஸ்பேஸ்டெக்ஸ் வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளது. இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழகத்தின் ராமநாதபுரம், நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த பதினைந்து மீனவர்கள் நேற்றிரவு கொழும்பிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தனர். ஸ்பேடெக்ஸ் திட்டம் வெற்றிக்கு இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பொங்கலை முன்னிட்டு கடந்த நான்கு நாட்கள் இயக்கப்பட்ட பதினையாயிரம் சிறப்பு பேருந்துகளில் எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் பயணம் செய்துள்ளதாக போக்குவரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. மொழியாக்கம் செய்யப்பட்ட முப்பது நூல்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிடுவார் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்புவதற்கு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதல்வரின் பசுமை பள்ளி திட்டத்தில் நூறு பள்ளிகளுக்கு இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மகாராஷ்டிராவின் நவி மும்பையில் ஆசியாவின் இரண்டாவது பெரிய இஸ்கான் கோவிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். யுஜிசி நெட் தேர்வு ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெறும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. எழுபத்தி ஆறாவது இந்திய ராணுவ நாளை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், ராணுவ நாளான இன்று நமது நாட்டின் பாதுகாப்பின் காவலராக விளங்கும் இந்திய ராணுவத்தின் அசைக்க முடியாத துணிச்சலுக்கு தலை வணங்குகிறேன் என்று தெரிவித்துள்ளார்.
நாமக்கல் மாவட்டம் வையப்பமலையில் உள்ள ரேஷன் கடையிலிருந்து கடத்த முயன்ற ஒன்று புள்ளி ஐந்து டன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி நெடுந்தீவு அருகே கைது செய்யப்பட்ட மண்டபம் மீனவர்கள் ஆறு பேர் விடுதலை செய்யப்பட்டனர். துபாய் மற்றும் சிங்கப்பூரிலிருந்து விமானங்களில் சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட எட்நூத்தி எழுபது கிராம் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு பத்து பெருந்தகையாளர்களுக்கு விருது மற்றும் பொற்கிழியை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். திருச்சி மாவட்டம் சூரியூரில் ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் அமைப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா கிராமிய கலைஞர்களுக்கு ஒருநாள் ஊதியம் ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி சென்னை காமராஜர் சாலையில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டுள்ள உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். கோவையில் நவீன மீன் அங்காடியை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தூத்துக்குடியிலிருந்து தாம்பரத்திற்கு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த தொழிலாளர் துறை அலுவலக வளாகங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சேலத்தில் கட்டப்பட்ட கால்நடை பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் பதினான்காயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் செமி கண்டக்டர் சிப் தயாரிப்பு ஆலை அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.